திமுக வேட்பாளர் பட்டியலை இன்று மார்ச் இருபதாம் தேதி அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் வாசித்து வெளியிட்டார். இருபத்தி ஓரு தொகுதிகளில் திமுக போட்டியிடும் நிலையில் அதில் பத்து தொகுதிகள் ஏற்கனவே எம்பிகளாக இருப்பவர்களே மீண்டும் போட்டியிடுகிறார்கள். மீதி பதினோரு தொகுதிகளில் புதிய வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர். இதில் கோவை தொகுதி வேட்பாளராக முன்னாள் கோவை மேயரும் தற்போதைய திமுகவின் கோவை மாவட்ட அவைத்தலைவருமான ganapathy rajkumar அறிவிக்கப்பட்டுள்ளார். கோவை தொகுதிக்கான வேட்பாளர் யார் என்பதில் நேற்று மார்ச் பத்தொன்பது வரை ஆலோசனை நீடித்திருக்கிறது. மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி மாறும் வேட்பாளர்கள் யார் யார், ஸ்டாலின் கையில் ஹிட்லிஸ்ட் என்ற தலைப்பில் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதில் கூட கோவை மக்களவை தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமியின் மருமகன் டாக்டர் கோகுல் பெயர் பரிசீலிக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் தவிர்க்கப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இரவு வரை ஆலோசனை நீடிக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தோம். அப்படியாக கடைசி நேர ஆலோசனையில் சிறையில் இருக்கும் முன்னாள் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சிபாரிசான ganapathy rajkumar Kovai மக்களவை தொகுதி திமுக வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கோவை மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மேயர் தேர்தலில் வெற்றி பெற்று மேயரானார் அதிமுகவின் சேம வேலுச்சாமி. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் பயணித்த கார் பல்லடம் சூலூர் பகுதியில் ஒரு விபத்தை ஏற்படுத்தியது. அந்த விபத்தில் சிக்கியவர் இறந்துவிட்டார். விபத்து ஏற்படுத்திய காரில் மேயர் சேமே வேலுசாமி இருந்ததாகவும் ஆனால் நிற்காமல் போய்விட்டதாகவும் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு ரிப்போர்ட் போனது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் சேம வேலுச்சாமியின் செயல்பாடுகள் குறித்து கடுமையான புகார்கள் ஜெயலலிதாவுக்கு சென்றிருந்தன. இந்த நிலையில் விபத்து பற்றிய தகவல் சென்றதும் உடனடி ஆக்ஷன் எடுத்தார் ஜெயலலிதா. கோவை மாநகர கமிஷனரை மேயர் வேலுச்சாமியின் வீட்டுக்கு சென்று மேயரிடமிருந்து ராஜினாமா கடிதத்தை பெற்று வர உத்தரவிட்டார் ஜெயலலிதா. அது மட்டுமல்ல, கோவை மாநகர மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் வேலுசாமியை அகற்றி கோவை புறநகர் மாவட்ட செயலாளராக இருந்த வேலுமணியிடம் கூடுதல் பொறுப்பாக மாநகர மாவட்ட செயலாளர் பதவியையும் கொடுத்தார். அதன்பின் புதிய மேயர் யார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்ட போது அப்போது sp velumani தனக்கு நெருக்கமானவராக இருந்த கவுன்சிலரான கணபதி ராஜ்குமாரை மேயர் தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெற வைத்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை கோவை மாநகராட்சி மேயராக இருந்தார் ganapathy rajkumar. Ganapathy Rajkumar மேயரானதும் தான் சொன்ன எல்லாவற்றையும் செய்வார் என்று எதிர்பார்த்தார் வேலுமணி. ஆனால் மேயர் கணபதி ராஜ்குமாரோ சில விவகாரங்களில் முரண்பட்டார். இதனால் மேயர் கணபதி ராஜ்குமாருக்கும் வேலுமணிக்கும் இடையே இடைவெளி ஏற்பட்டது.
sp Velumani மாவட்ட செயலாளர், அமைச்சர் என்று தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்த நிலையில் கணபதி ராஜ்குமாரை ஓரங்கட்டத் தொடங்கினார். இந்த நிலையில்தான் கடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது அதிமுகவில் அதிருப்தியாக இருப்பவர்களை எல்லாம் ஸ்மெல் செய்து அவர்களை இரண்டாயிரத்தி இருபதில் திமுகவுக்கு அழைத்து வந்தார் senthil balaji. அப்படித்தான் முன்னாள் மேயரான கணபதி ராஜ்குமாரும் திமுகவில் இணைந்தார். அவருக்கு திமுகவில் கோவை மாநகர மாவட்ட அவைத்தலைவர் பதவியை அளித்தார் senthil balaji. தற்போது அமலாக்கத்துறை வழக்கில் சிறையில் இருக்கும் நிலையில் senthil balaji தனது சிபாரிசாக ganapathy rajkumar பெயரையே தலைமைக்கு அனுப்பியுள்ளார். முதலில் டாக்டர் கோகுல் பெயரை பரிசீலித்த தலைமை senthil balaji பரிந்துரைத்த ganapathy rajkumar பற்றி விசாரித்து அறிந்தது. அவருக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஏதும் இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து அதன்பின் அவரையே வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. செந்தில் பாலாஜியின் சிபாரிசு கரூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் போராட்டத்தால் ஏற்கப்படவில்லை என்றாலும் கோவை தொகுதியில் சிறையில் இருந்தபடி senthil balaji சொன்னவரே திமுக வேட்பாளராகியிருக்கிறார்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.